இருக்கிறது. அதாவது உரைகளை கற்றுத்தர வேண்டும், அதற்காகவும் பதிப்புகள் செய்தார். இரண்டாவதாக தமிழ் சமூகத்தின் அறிவு வளர்ச்சிக்கு உதவ வேண்டும். மூன்றாவதாக சுவடிகள் இருக்குது, 200 ஆண்டுகள் தான் இருக்கும். அவற்றை காப்பாற்றி பதிப்பு செய்து இலக்கியங்களை, தமிழ் இலக்கண இலக்கியங்களை மீட்டெடுக்க வேண்டும். இதுதான் அதனுடைய முக்கியமான குறிக்கோளாக இருந்தது முதலில். இது முக்கியமானது என்னன்னு சொன்னால், பதிப்புகள் வருவதற்கு முக்கியமான காரணம் அச்சு ஊடகம். அந்த ஆண்டை பாருங்கள், 1835ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி நம்ம எல்லோருக்குமே அச்சு அடிக்கின்ற, அச்சகத்தை வைக்கின்ற ஒரு உரிமை கிடைக்கின்றது. அதுதான் முக்கியமாயிற்று, இந்த பதிப்புகள் வருவதற்கான காரணமாயிற்று. அதனால்தான் அவர் பேர் ராபர்ட் மெட்காஃப், சார்ல்ஸ் மெட்காஃப் வந்து கொடுக்கிறார் 1735. அதுக்கு 1734 தான் அடிமைத்தனம் ஒழிக்கப்படுகிறது. அது முடிந்த உடனேயே 1735 இந்த உரிமை நமக்கு கிடைக்கிறது. அதனால் பதிப்புகள் வரத் தொடங்குகின்றன. அடுத்தது தொல்காப்பியத்தில் முதல் பதிப்பு வருவது 1847 மழவை மகாலிங்கையர் செய்கிறார். அது எழுத்ததிகாரத்தை மட்டும் செய்கிறார். ஆனால் அதற்கப்புறம் உடனே எல்லாம் செய்துவிடவில்லை. அதற்கப்புறம் பார்க்கும் பொழுது சாமுவேல் பிள்ளை பதிப்பிக்கலை. ஒரு தன் தொல்காப்பியம் நன்னூல் இரண்டையும் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம் எடுத்து விட்டார். தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரத்தை கொடுக்கிறார் கடைசியாக. ஆக தொல்காப்பியம் என்ற ஒரு முழு வடிவில் கிடைப்பது நம்மளுக்கு சமுதாய இவருடைய சாமுவேல் பிள்ளையினுடைய நூலால் தான். அது பதிப்பல்ல, அது ஒரிஜினல் பதிப்பு என்று சொல்லலாம், உரை பதிப்பல்ல, அது முழு இது மட்டும் கொடுக்கிறார். அடுத்தது இப்போ இதில் பதிப்புகளை வந்து 6 வகையாக பிரிக்கலாம்னு கொடுத்திருக்கிறேன். நிறைய பேர் கொடுத்திருக்கலாம். இருந்தாலும் பாருங்கள், மூலப்பதிப்புகள் இருக்கின்றன, ஆராய்ச்சி பதிப்புகள், ஒப்பியல் பதிப்புகள், உரை பதிப்புகள், உரை வளப்பதிப்புகள். இங்கே பார்க்க டாக்டர் சுசீலா சொல்லும்பொழுது சிலவற்றை சொன்னார். இதை பற்றி மொழிபெயர்ப்பு பதிவுகள் பேராசிரியர்லாம் சொன்னாங்க சிலவற்றை. இந்த 6 வகையில் நாம் பிரிக்கலாம். நான் 6 இதை பற்றி சொல்லப் போவதில்லை. ஏன்னா இந்த எனக்கு கொடுக்கிறது என்ன, இனிமேல் நிகழப்போவது என்ன என்ற காரணத்தை இதை மட்டும் சுருக்கமாக சொல்லிவிட்டு போகிறேன். அடுத்தது பதிப்புகளை நான் வந்து இரண்டாவது முதல்ல பிரிக்கிறேன். 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு. இதில் 19ஆம் நூற்றாண்டு வந்து 1747 முதல் பதிப்பிலிருந்து 1792 தாமோதரம் பிள்ளையினுடைய பதிப்பு வரையிலானது முன்னோடி பதிப்புகள். அதுக்கு இந்த பக்கம் 20ஆம் நூற்றாண்டு வரும்பொழுது 1901 1938 வரைக்கும் திரும்பவும் ஓலைச்சுவடியிலிருந்து தான் பதிப்பிக்கிறார்கள்.
அதான் அது மூன்றாவது வருகின்றது. 1939 2008 வரை அடிகளாசிரியர் வரைக்கும் தான் நான் எடுத்திருக்கிறேன், அதுக்கப்புறம் எடுக்கலை. 2008. இப்போ பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா முன்னோடி பதிப்புகள், உரை பதிப்புகள் 1939 மறுபதிப்புகளாக வருகின்றன. அதுக்கு என்ன காரணம் என்பதை பற்றி பின்னால் சொல்கிறேன். இப்போ முன்னோடி பதிப்புகளாக நான் எல்லாம் படிக்க போகிறதில்லை, உங்களுக்கு தெரியும், கண்ணால் இருக்கிற நீங்களே படித்துக் கொள்ளலாம். இருந்தாலும் மகாலிங்கையர், சிவஞான முனிவர், சீவைத்தா, கோமளபுரம் ராஜகோபால பிள்ளை, கோமளாபுரம் சுப்பராய செட்டியார், சீவைத்தா வருகிறது. இதில் சீவைத்தாருடைய பெருமை என்னன்னு சொன்னால், அவர் மட்டும்தான் நச்சினார்க்கினியருடைய 3 அதிகாரங்களையும் பதிப்பித்திருக்கிறார். ஆக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அதிகாரத்தை பதிக்க சீவைத்தா மட்டும்தான். அதனால தான் அவரை சொல்லும் பொழுது நான் பதிப்பு செம்மல் அல்லது தமிழ் மகன் என்று, தமிழ் தாத்தா இருக்கிறார், தமிழ் மகன் என்று சொல்கிற காரணம் பதிப்புத்துறையை பதிப்பாசிரியர் என்ற சொல்லையே உருவாக்கிய சீவைத்தா தான். அடுத்தது 92லிருந்து 95 ஒரு சின்ன தேக்கம் இருக்கிறது. ஏன்னு தெரியல, தொல்காப்பியத்தை யாரும் படிக்கலையா அல்ல யாருக்கும் தேவையில்லையான்னு தெரியல. அந்த காலகட்டத்தில் அரசன் சண்முகநாதன் என்ன பண்ணுவார், 1905 பாயிரத்துக்கு மட்டும் எழுதுகிறார். அதை நமக்கு பொதுவாக நமக்கு பதிப்பாக எடுத்துக்கொள்ள முடியாது, தொல்காப்பிய பதிப்பு என்று எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் அடுத்தா வருகின்றது பாருங்கள், 1916 பவானந்தம் பிள்ளை ஒரு பொருளதிகாரத்துக்கு எழுதுகிறார். அடுத்தது 20ஆம் நூற்றாண்டு வருகிறது. 20ஆம் நூற்றாண்டு வரும்பொழுது ஏராளமான பதிப்புகள். காரணம் என்ன? பதிப்பு கல்வி மற்றும் ஆராய்ச்சி தேவைகள் கூடுதலாக இருக்கிறது. ஏனென்றால் நிறுவன கல்வி காலகட்டத்தில் தான் வளர்கிறது. நிறுவன கல்வி வந்த உடனே தொல்காப்பியமும் அங்கே ஒவ்வொரு கல்வித்துறையிலும் பிஏ அல்லது எம்ஏக்கு கொடுக்கிறார்கள். அறிமுகப்படுத்தும் பொழுது தொல்காப்பியத்தினுடைய தேவை ஏற்படுகிறது. ஆனால் அவர்கள் முன்னோடி பதிப்புகளெல்லாம் இந்த அவங்களால் படிக்க முடியாத ஒரு காரணத்தினால் மறுபதிப்பு வருகிறது. அச்சு வசதியும் அதிகமாகிடுச்சு. அதோட அரசியல் பொருளாதார பின்னணிகளும் நிறுவனம் சார்ந்த கல்வி தேவைகளும் நிறைய இருக்கிறது. இதன் காரணமாக நிறைய பதிப்புகள், ஏராளமான பதிப்புகள் வருகின்றன. கடைசியில் இப்போது ராகவ ஐயங்கார் 1917 என்ன பண்ணுகிறார், ஒரு ஆராய்ச்சி. சீவைத்தா எழுதின நன்னூலா நச்சினாக்கியருடைய பொருளதிகார உரையில் கடைசி 4 இயல்களும் வந்து அவர் என்ன சொன்னார், நச்சினாக்கினியர்னு சொன்னார். ஆனால் ராகவ ஐயங்கார் அவர் ப்ரூவ் பண்ணுகிறார், சான்றுகளுடன் ப்ரூவ் பண்ண என்ன சொல்கிறார், அவை நச்சினாக்கினியர் அல்ல, பேராசிரியருடையது என்று சொல்கிறார். அதுதான் ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையை உருவாக்கி வைத்தது நம்முடைய ராகவ ஐயங்கார். அடுத்தது வஉசி வருகிறார். வஉசி சிறையில் இருக்கும் பொழுது என்ன நினைக்கிறார், தொல்காப்பியத்துக்கு உரை எழுத வேண்டும் நினைக்கிறார். ஒரு எளிய உரை எழுதணும்னு. ஆனால் அவர் கையில் இளம்பூரணருடைய உரை கிடைக்கிறது. கிடைத்த உடனே நினைக்கிறார், அவர் படித்த பிறகு நினைக்கிறார், ஐயோ நான் உரை எழுதக்கூடாது, ஏன்னா என்னை விட மிக அழகாக இளம்பூரணர் எழுதியிருக்கிறார், அதை நான் பதிப்பிக்கிறேன் என்று பதிப்பித்து கொடுக்கிறார். அடுத்தாக வரும்பொழுது ஒரு ஏன் இந்த வேறுபாடு? ஏன்னா ஒவ்வொரு பதிப்பாசிரியருக்கும் முதல் பத்தி பாருங்க, மூலாசிரியர் புரிந்து கொள்ள முடியும், கருத்து வேறுபாடுகள் இயல்புதான். ஆனால் இலக்கண அறிவு, இலக்கிய அறிவு, வேறு இலக்கணங்கள் அறிமுகம், பட்டறிவு யாருக்காக படைக்கிறார்கள் என்னும் நோக்கம், அவர்களை சார்ந்திருக்கும் சமயம், அரசியல், பொருளாதாரம் இவற்றை அடிப்படையாக கொண்டுதான் பல அதிகமான பதிப்புகள் வெளிவருகின்றன என்று சொல்லலாம். நிறுவன கல்வி ஒழுங்குபடுத்தப்படுகிறது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான். அது நிறுவன கல்வி வந்த உடனே இலக்கணத்தினுடைய தேவை அதிகமாகப்படுகிறது. அதே போல் அது முன்னர் யாரும் சொன்னது போல நன்னூல் தான் அதிகமாக ஃபோக்கஸ் ஆகிறது, குவி நோக்கு போகிறது. ஆனால் இங்கு தொல்காப்பியம் வருகின்ற காரணம், தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரம் கூட சேர்க்கல. முதல்ல இலக்கியங்கள் பதிப்பிக்கப்பட்ட பிறகு தேவைப்பட்டது, பொருளதிகாரத்தினுடைய தேவை ஏற்படுகிறது. அதனால தான் பொருளதிகாரத்துக்கு பின்னால் வந்து அவர்கள் சமுதாயத்தின் கல்வி தேவை நிறைவேற்றுவதற்கென புத்துறைகள் வருகின்றன. இனி வழி செல்வோம். இதுதான் என்னுடைய கருத்துக்களாக சொல்கின்றேன். அது ஒரு சுருக்கமாக இவ்வளவு நாள் இந்த பதிப்புகள் வெறி சுருக்கமாக சொல்கிறேன், எல்லோருக்கும் அறிந்திருப்பார்கள், மாணவர்களுக்கு ஓரளவுக்கு புரிந்திருக்கும் என்று நினைத்துக் கொண்டு வருகிறேன். என்ன பதிப்பு, அதுதான் என்னுடைய பல்துறை மல்டி டிசிப்ளினரி அப்ரோச் தான். இப்போ இலக்கிய கல்வியாகவோ மொழியியல் கல்வியாகவோ இல்லாமல் சமுதாயவியல் அல்லது உளவியல் பார்வை நோக்கில் பார்க்காமல் மல்டி டிசிப்ளினரியாக பார்க்க, பன்முக நோக்கில் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். மொழியியல், கல்வியியல், உளவியல், சமூகவியல், கணினியியல், ஊடகவியல், இந்த பார்வை நோக்கங்களை நாம் பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம் இந்த காலகட்டத்தில். அவர் பேராசிரியர் தேவசுந்தரம் சொன்னது போல AI இருக்கிறது இன்றைக்கு, செயற்கை நுண்ணறிவு பார்வை தேவைப்படுகிறது. நிறைய பிழை வருது. நீங்கள் எதுனாலும் கொடுத்து பாருங்கள், பிழைகள் நிறைய இருக்கிறது அதில் ஏஐயில். ஏன் பிழைகள் வருது? மொழியியல் பார்வையில் பார்க்கணும். நாம தொல்காப்பியத்தை மட்டுமல்ல, நம் மொழியையும் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறேன். அது என்னுடைய கருத்து அல்ல. இருந்தாலும் தொல்காப்பியத்தை மீள் பார்வையிட்டு புதிதாக பதிப்பிக்க வேண்டும். எப்படி? அடுத்தது இப்போ மரபிலக்கணமா பயன்பாட்டு இலக்கணமா? தொல்காப்பியம் மரபிலக்கணம் நமக்கு தெரியும். ஆனால் அதை பயன்பாட்டு இலக்கணமாக மாற்றலாம். எந்த இலக்கணத்தில்? ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் இலக்கணம் எவ்வாறு கற்பிக்கப்படுகிறது? நீங்கள் பாடநூல்கள் எடுத்து பார்த்தால் நன்னூலுக்கு சூத்திரம் கொடுக்கப்படும், நூற்பா கொடுக்கப்படும், ஏயா முதலும் ஆவோ ஈட்டும் ஏ இருவழியும் வினாவாகும். சரி, அதுக்கு என்ன கீழே என்ன எழுதுவான்? இதெல்லாம் வரும், அவ்வளோதான், அப்படிதான் இருக்கும். ஆனால் அதை பயன்பாட்டு இலக்கணமாக மாற்றுவதற்கு சில உத்திகள் இருக்கின்றன, அதை செய்ய வேண்டும். அதற்கு இலக்கணம் இலக்கியத்திற்காக, இலக்கணத்திற்காகவா, இலக்கணம் பயன்பாட்டுக்காக? இந்த முதல் கேள்வியை வைத்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தற்கால தமிழுடன் பொருத்தி பார்க்க வேண்டும். இன்னும் சாத்தன் சாத்தன் தான் எடுத்துக்காட்டாக இருக்கிறார். ஏன் நடராஜன் வைக்கக்கூடாதா? இல்லையா சொல்கிறேன். ஏன் சாத்தனை பார்த்தோன்னே நமக்கு பழைய நினைவு தான் வருகிறதே தவிர தற்காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிற நிலை வருவதில்லை என்பதுதான் முக்கியமானது. ஆனால் இதுக்கு எடுத்துக்காட்டாக 17 பேர்கள் சொல்கிறேனே, 17 பேர்கள் புரோணம், 17 பேர்கள் பெயர் பதவிகள் என்று சொல்வார்கள். தன்மை முன்னிலை படர்க்கையில் படர்க்கை எடுத்துக்கொள்வோம். அவன், அவள், அவர். இன்றைய காலகட்டத்தில் அவர்கள் இருக்கிறது, அது இருக்கிறது, அவை அல்லது அவைகள் இருக்கின்றன. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சொல்லு, தொல்காப்பியத்தில் நன்னூல் சொல்லலை. இதை மாற்ற முடியுமா இன்றைக்கு? ஒரு பேராசிரியர் இவர் இல்லை என்றால் 1980களில் எங்களுடைய நிறுவனம் CIL, Central Institute of Indian லாங்குவேஜஸும் சிஆர்டியும் சேர்ந்து ஒரு டெக்ஸ்ட் புக் ப்ரிப்பேர் பண்ணோம். அப்போ அவர் என்பதை சேர்த்தரலாம், அவர் என்பது உயர்வால், உயர்வால் ஒருமை கொடுத்துடலாம். ஏன்னா இன்றைய தமிழ் அப்படித்தான் இருக்கிறது. இவர் வந்தார் அவர் வந்தார் சொல்கிறோம், அது பன்மை வடிவத்தில் நாம் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் அவர்கள் சரியா தப்பான்னு கேள்வி கிடையாது. இன்றைய தமிழில் இலக்கணம் தேவை, அப்படி தேவைப்பட்டால் அவர் என்பது ஒரு உயர்வாலாக போட வேண்டும் சொல்லி சேர்ப்போங்கிற அளவுக்கு. உடனே ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தது. பாடநூல் நிறுத்திட்டாங்க, அச்சடிப்பு நிறுத்தினாங்க. அவர் என்பதை நீக்கினால் தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம்னு சொல்லிட்டாங்க. சரி, நீக்கி விட்ட கடைசியில் வேறு வழி இல்லை. ஏன்னா எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது நம்ம காப்பாற்றிக் கொள்வதற்காக விட்டுவிட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டோம். அதனால். ஆனால் இன்றைய தேவை இருக்கிறது. இப்போ பாருங்கள், அடுத்தது பாருங்கள், கீழே கொடுத்துருக்கு பாருங்க. அது கீழே ஆங்கிலத்தில் இருக்கிறத படிக்காமல் மகன் படிக்கிறதா மகன் படிக்கிறதா, தொல்காப்பிய விதிப்படி. அவர் இது மாதிரி போன் பொனியும் அல்ல போன்னு சொல்லதில்லை. ஆனால் இருந்தாலும் அவர் எப்படி மகன் படிக்கிறதா, உலகம்னு சொல்கிறதா, குதிரை குடிசை இப்படி சொல்கிறதா, ஏன் இந்த வேறுபாடு நமக்குள்ள? தமிழ் ஒன்று தானே, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மாவட்டம் வேறுபடுவதற்கு காரணம் ஒழுங்காக இயல்பாக விதிப்படி நமக்கு உச்சரிப்பு சொல்லிக் அல்ல ஒலிப்பு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை என்பது. ஒலிப்பை சீர்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஃபொனட்டிக்ஸ், என்னுடைய மொழியினுடைய ஃபொனட்டிக்ஸ் அல்ல ஃபொனாலஜியினுடைய தேவையாக இருக்கிறது. அதை அதாவது தொல்காப்பியத்தினுடைய நூற்பாக்களை ரீஇன்டர்பிரேஷன் பண்ணணும். இன்றைய தமிழை அடிப்படையாக கொண்டு ரீஇன்டர்பிரேட் பண்ணால் தான் வரும். அப்போ பதிப்பு அது அப்படி தான் வர வேண்டும். அடுத்த பாருங்க, மாணவர் வந்தார், மாணவர் வந்தனர், மாணவர்கள் வந்தார்கள் அல்ல வந்தனர். இது எதை பயன்படுத்துவது? இன்றைக்கு ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது எனக்கும் தான். என்ன மாணவர் வந்தார்னு சொல்கிறதா, அவர் மாணவர், அவர் ஒருமையா பன்மையா? ஒருமை. மாணவர் வந்தனர், வந்தனர் வச்சுட்டோம்னா அது பன்மை என்று எடுத்துக்கொள்கிறோம். ஆக இம்மாதிரியான குழப்பங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் தற்கால தமிழுக்கான ஒரு இலக்கணம் எழுதப்பட வேண்டும். அதை தொல்காப்பியத்தின் அடிப்படையில் எழுதலாம், அல்லது தொல்காப்பியத்தின் நூற்பாக்களை மீள்பார்வை பார்த்து ஒரு பதிப்பு கொண்டு வரலாம் என்பதை என்னுடைய கருத்தாக சொல்லுங்க. அடுத்தது பாருங்க, தொடரியல் இதெல்லாம் நான் அதிகம் போகலை. அதுக்கடுத்து பாருங்க. ஆனால் தொல்காப்பியம் ஒரு இலக்கணம் மட்டுமல்ல, தொல்காப்பியம் பல மொழியியல் கோட்பாடுகளை கொடுத்திருக்கிறார். எடுத்துக்காட்டாக உருவத் தொடரியல், அதாவது மார்போசின்டாக்ஸ் என்று சொல்லுவாங்க. இது 1960களில் வந்தது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தொல்காப்பியர் அதை பற்றி சொல்கிறார். ஆனால் ஒரு கோட்பாடாக சொல்லவில்லை, ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். தொல்காப்பியர் ஒரு கோட்பாட்டுகளை எடுத்து சொல்லவில்லை. ஆனால் அவருடைய விளக்கங்களிலிருந்து, அவருடைய நூற்பாவிலிருந்து நாம் அதை இன்டர்பிரேட் பண்ணி சொல்ல வேண்டும். அதில் ஒன்று உருவத்தொடரியல். சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்குள்ள முக்கிய, அதாவது பாணினிக்கும் தொல்காப்பியத்துக்குள்ள முக்கிய வேறுபாடு, பாணினி செமான்டிக்ஸ், அதாவது பொருளை, பொருண்மையை தான் அதிகமாக பார்க்க, இதனுடைய அர்த்தம் என்ன, பொருள் என்னன்னு பார்க்குறாங்க. நமக்கு சின்டாக்ஸ் தான் அதிகம், அதாவது தொடரியல் தான், வாக்கியமைப்பு. இதை வந்து சொல்வதற்கு காரணம் தொல்காப்பியருடைய இந்த உருவ தொடரியல் கோட்பாடு.
ஒரே ஒரு கேள்வி, நன்னூலார் பகுபத உறுப்புன்னு சொல்லிட்டு அதை கால இடைநிலை பற்றி சொல்கிறார். தொல்காப்பியர் ஏன் சொல்லலை? ஆனால் சொல்லியிருக்கிறார், காலம் தாமே மூன்றென மொழிபன்னு சொல்லி இறப்பின் ஏழுன்னு சொல்கிறார். ஆனால் இடைநிலை எதுன்னு அவர் சொல்லலை. ஏன் சொல்லலை? பார்த்தால் அவருக்கு சின்டாக்ஸ் தொடரியல் தான் முக்கியமே தவிர இந்த மார்ஃபாலஜி என்கிற உருவனியல் அவருக்கு முக்கியமல்ல. அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, அதை சாரி மன்னிக்கணும், முக்கியமல்ல. அதனால தான் அவர் வந்து அதை பற்றி பேசலை. ஆனால் அடுத்து பாருங்க, இப்போ இரண்டாம் வேற்றுமை இருக்கிறது, 27 பொருள் கொடுத்திருக்கிறார். ஐ என்ற உருவு தானே, ஆனால் 27 பொருள் எப்படி கொடுத்தார்? ஐக்கு பொருள் கிடைக்குமா? ஐக்கு பொருள் கிடையாது. ஆனால் பின்னர் வருகின்ற வினைச்சொல்லின் அடிப்படையில் ஐக்கு பொருள் கிடைக்கின்றது. அப்போ வெறும் மார்ஃபாலஜி அல்லது உருவனியல் அல்லது விகுதிகள் மட்டும் போதாது, அல்லது உருவுகள் மட்டும் போதா, அந்த வினைச்சொல்லையும் எடுக்க வேண்டும் சொல்லுகிறார் இல்லையா? அப்போ வினைச்சொல்லை எடுத்துக்கொண்டு இந்த வினைச்சொல்லுக்கு என்ன வேற்றுமை சட்டகம்னு சொல்கிறோம். அதாவது கேஸ் ஃப்ரேம்ஸ். கொடு என்ற வேற்றுமைக்கு 2 வரும். எதை கொடுத்தான், யாருக்கு கொடுத்தான் முக்கியமாக சொல்லணும். அதே போல் ஒவ்வொரு வினைக்கும் எடுத்து சொல்கிறதுக்கு அதனால தான் அதுக்கு இரண்டாம் வேற்றுமை, ஒவ்வொரு வேற்றுமையும் சொல்கிறேன். நான் இரண்டாம் வேற்றுமை என்று எடுத்துக்காட்டாக காட்டியிருக்கிறேன். காப்பு ஒப்புன்னு வருவேன். ஆனால் அதே பாருங்க ஒரு விளக்கத்தை நன்னூலர் காப்பு ஒப்புன்னு சொல்லுவார். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல் என்று சிறண்டு ஃபார்ம், அதாவது தொழில் பேரில் சொல்லுகிறார். ஏன், என்ன வேறுபாடு? அவர் பேர் சொல்ல சொல்ல காப்பு ஒப்புன்னு பேர் சொல்ல சொல்கிறார். நன்னூலர் வந்து அதை வந்து தொழில் பேராக வந்துட்டார். ஏன்னு சொன்னால் அது தொழிலை அடிப்படையாக கொண்டு வருகின்ற உருவுகள். அந்த வினை வேற்றுமை உருவுகளுக்கு பொருள் எவ்வாறு கிடைக்கிறதுன்னா வினைச்சொல். ஆனால் தான் அவர் நன்னூலார் வந்து அதை விளக்க தொழில் பேராக கொண்டு வந்து விட்டார். ஆனால் இதில் மிக முக்கியமானது யாருமே சொல்லாது, எந்த இலக்கணமும் சொல்லாது என்னன்னு சொன்னால், வருகின்ற நான் சொன்ன வினைச்சொல்லை வைத்துக் கொண்டு தான் பொருள் வரும் என்று. ஆனால் தொல்காப்பியத்தில் இன்னொரு வித்தியாசம் இருக்கிறது. அதில் வருகின்ற பெயர்ச்சொல்லை வைத்துக்கொண்டு பொருள் தரும். எடுத்துக்காட்டாக, அவன் தூணை சார்ந்து நின்றான், அவன் அரசனை சார்ந்து நின்றான். இந்த வினைச்சொல்லுக்கு பொருள் கிடைப்பது வந்து பெயர் சொல்லின் அடிப்படையில். இதெல்லாம் நாம் விளக்க வேண்டியிருக்கிறது இன்றைய காலகட்டத்தில். பதிப்புகள் இதன் அடிப்படை, மொழியியலின் அடிப்படையில் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்கியமான கருத்து, முதன்மை கருத்து அதுதான். ஆனால் அதற்காக சிலவற்றை நாம் விட்டுத்தான் ஆக வேண்டும். ஏன்னு சொன்னால் மொழியியல் வந்து இன்னொன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சமஸ்கிருதம் இன்றைக்கு நெட்டில் போய் எங்கே பார்த்தாலும் நிறைய இருக்கிறது. காரணம், அது மொழியியல் அடிப்படையில் அதிகமாக அவர்கள் விளக்குகிறார்கள். ஆனால் தொல்காப்பியத்தில் வரல. இருந்தும் கூட இப்போ வந்து முருகையன் ஐயா அவர்கள், பேராசிரியர் முருகையன் வந்து ஒலியனியல் பற்றி பண்ணியிருக்கிறார். அகஸ்தியலிங்கம், SVS எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த உருவ தொடரியல் என்று சொன்னது 2 பேர் சொல்லியிருக்கிறாங்க அதை பற்றி, தொல்காப்பியத்தோட கோட்பாட்டை பற்றி. ஒன்று SVS ஐயா சண்முகம் அவர்கள், 2 நான், அவ்வளோதான். 2 பேரும் அதை பற்றி பேசுகிறோம். அதாவது தொல்காப்பியத்தினுடைய கோட்பாடுகளை பற்றி விளக்கி சொன்னால் அது ஒரு இலக்கணம் அல்ல, ஒரு முழுமையான ஒரு கோட்பாட்டினுடைய இலக்கணமாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த மொழியியல் அடிப்படையில் பார்க்க வேண்டும் சொல்லுகிறேன். அடுத்தது இப்போ பாருங்க, பாலன் இயல்பு விகுதிகள். அன்றைய தொல்காப்பியர் காலத்தில் இது இருந்தது, இன்றைக்கு அவ்வாறு இல்லையே. அப்போ எப்படி மாணவர்களுக்கு தொல்காப்பியத்தை வந்து கற்பிக்கிறது? இன்றைய நான் என்னுடைய கருத்து, இன்றைய தற்கால தமிழை வைத்துக்கொண்டு அதை வைத்துக்கொள்ளும். அதாவது நூற்பாக்கள் இருக்கின்றன, நூற்பாக்களை எப்படி இந்த விதிகள் மாதிரி தான் டிராஃபிக் ரூல்ஸ் வந்து எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறோம், அல்ல ஐபிசி எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறோம், இதெல்லாம் அடிப்படையில் தான் இதையும் பண்ணணும். இந்த நூற்பாக்களை இன்றைய காலகட்டத்தை அடிப்படையாக கொண்டு, இன்றைய தற்கால தமிழ் இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாம் வந்து இன்டர்பிரேட் பண்ண வேண்டும் தான் முக்கியமாக சொல்கிறேன். அடுத்தது இப்போ தொழில் பேர் இருக்குது. தொழில் பேரில் நாம் ரொம்ப நம்முடைய இலக்கணம் ரெண்டுமே ஒரு குழப்ப நிலையில் பேசுகிறார்கள். பாருங்க, படித்தல், படிப்பது, படிக்கிறது, படித்தது, படிக்கை, வருகை, இதுவும் தொழில் பெயர் உண்டுதான். அடுத்தது படிப்பு, படிப்பினை, அந்த ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? படித்தலுக்கும் படிப்புக்கும் என்ன வேறுபாடு? இதற்கு எளிதாக சொன்னால் படித்தல் வந்து வினையை குறிக்கிறது, செயலை குறிக்கிறது. படிப்பு செயலை குறிக்கல. ஆனால் இரண்டு தொழில் பெயர்கள் வருது. அப்போது இன்னொரு விளக்கம் தேவைப்படுகிறது. இது பெரிய கட்டுரையெல்லாம் வந்திருக்கு இதை பற்றியது. இருந்தாலும் நாம் இன்றைய காலகட்டத்தில் தொல்காப்பியத்தை மொழியியல் அடிப்படையில் காண வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. அதனால் ஆக தொல்காப்பியத்தை மொழியியல் கோட்பாடுகளின் அடிப்படையில் மீள்பார்வையிட்டு பதிப்பிக்க வேண்டியது காலத்தின் தேவை. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி முன்னோடிகள் வந்து தமிழை காப்பாற்ற வேண்டும், சுவடிகளை காப்பாற்ற வேண்டும் என்று பதிப்பித்தார்கள். ஒரு நடுக்காலத்தில் அல்லது 1901 38 வரை அவர்களும் சுவடிகளை வைத்து காப்பாற்றினார்கள். ஆனால் அதற்கு பிறகு மறுபதிப்புகள் வந்தன. மறுபதிப்புகள் யாரும் சொன்னது மாதிரி முழுவதுமாக கெடுத்து விட்டார்கள். ஏன்னா தேவையின் அடிப்படையில் இவருக்கு புரியலைன்னு சொன்னால் அவருக்காக நான் மாற்றுறேன், அவங்களுக்கு புரியலையே அதுக்காக மாற்றுறேன். இப்படியே மாற்றி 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 இன்றைக்கு தொல்காப்பியத்தினுடைய நூற்பாக்கள் எல்லாம் பலவிதமாக போய்விட்டன. பலவிதமான வழுக்கள் வந்துவிட்டன. பதிப்புகள் ஏராளமாக இருக்கின்றன. வியாபார நோக்கில், தப்பாக நினச்சிக்காதீங்க, வியாபார நோக்கில் போய் கொண்டிருக்கிறோமே தவிர மொழியை நோக்கியோ தொல்காப்பியத்தை நோக்கியோ நாம் செல்லவில்லை. இது தற்கால இலக்கணம் கற்பித்தலுக்கும் மிகவும் உதவும். அவ்வளோதான். மிக நன்றி. நன்றி. வேக வேகமாக போயிட்டேன், வேறு வழி இல்லை, நேரத்துக்கு.
ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப ப்ராக்டிக்கல் சஜஷன்லாம்.